Hello everyone, welcome to Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக இருக்க முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தமிழக சட்டசபையில் வேளாண் budget தாக்கல் செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வந்தே பாரத் ரயில்களில் ஸ்லீப்பர் கோச்சுகள் இன்னும் இரண்டே மாதங்களில் அறிமுகம் செய்யப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜம்முவில் நடைபெறும் பொது நிகழ்ச்சியை பங்கேற்று ரூ முப்பதாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை அடிக்கல் நாட்டுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் எம்மண் எம் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவை முன்னிட்டு பல்லடத்தில் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வரும் மார்ச் ஒன்றாம் தேதி திமுகவின் பிரமாண்ட பொதுக்கூட்டம் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வடசென்னையில் ரூ ஆயிரம் கோடி செலவில் வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்கு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. ஐந்து சாலைகள் விரிவாக்கப் பணிகளுக்கு முந்நூறு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தல் போட்டியிட பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி முதல் விருப்ப மனு விநியோகிக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மஸ்தான் சாஹிப் தர்கா கந்தூரி விழாவை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற உள்ள நிலையில் வட மாநிலங்களில் கடைபிடிக்கும் ஓடிடி வெளியீடு முறையை தமிழ் தயாரிப்பாளர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இருபது லட்சம் சதுர அடியில் இரண்டு கட்டங்களாக ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதியுடன் தகவல் தொழில்நுட்ப பூங்கா கோவையில் விளாங்குறிச்சியில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி இன்று நடைபெறுவதைத் தொடர்ந்து அந்த வட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழக விவசாயிகளுக்கு மின்சாரம் வழங்க ரூ ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. ஆயிரம் கோடி செலவில் சாலைகள் மேம்படுத்தவும் ஐயாயிரம் ஏரி மற்றும் குளங்களை புனரமைக்க ஐநூறு கோடி நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரம் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்ட ரூ முன்னூற்றி அறுபத்தைந்து கோடி நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இளம் விஞ்ஞானிகள் திட்டத்தில் சேர இன்று முதல் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என இஸ்ரோ அறிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாகை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பிப்ரவரி இருபதாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது என்று மாவட்ட ஆட்சியர் ஜானி பர்கீஸ் தெரிவித்துள்ளார்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டில் மூணாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் என்றும் தஞ்சாவூர், சேலம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய இடங்களில் நியோ டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் என்றும் இந்த நியோ டைட்டில் பூங்காவின் மூலம் பதிமூணாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உண்டாகும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மற்றும் சேலத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடி செலவில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி ஆகிய ஆயிரம் இடங்களில் இலவச ஒய்ஃபை வசதிகள் அமைத்து தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் கிராமப்புறங்களில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் budget டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீடும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையிலான மதிப்பு என்றும் சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இருபத்தி ஒன்பது கோடி செலவில் காசநோய் மற்றும் தொற்றுநோய் பிரிவு கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் நூற்றி ரெண்டு ரூபா அறுபத்தி ஆறு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி நாலு ரூபா இருபத்தி நாலு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ நூற்றி அறுபது அதிகரித்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.